நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க பட்ட கஷ்டம் உழைப்பு எல்லாமே ஒரு பக்கம் வீணாக போயிருச்சுங்க, வீணாக போயிருச்சுங்க. ஆனால் ஒரு விஷயத்தில் அவங்க பண்ணது எல்லாமே சிறப்பான அம்சமாக சிறப்பான செயலாக இருக்குங்க. அப்படி எதில் சிறப்பாக இருக்குது, எதில் வீணாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம தலைவன் எஸ்எஸ்கே இருக்காலாம், அவர் இருந்துன்னு ஒரு பக்கம் கேக்கை வெட்டவும் முடியாமல் கிள்ளவும் முடியாமல் சாப்பிடவும் முடியாமல் கூனி குறுகி போய் நின்று இருக்காரு. போலீஸ் வந்த உடனே வாங்க எஸ்எஸ்கே உங்களை அரெஸ்ட் பண்ண போகிறோம், கார்த்தி இவ்வளோ நாள் நீங்கள் தான் கடத்தி வச்சிருந்தீங்கன்னு சொல்ல உடனே என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் குழப்பத்தில் குழம்பி போயிட்டு இருக்காங்க. சரி அந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம எஸ்எஸ்கே இருக்கார்ல, அவரு அரெஸ்ட் பண்ண போலீஸ் வந்துட்டாருங்க. ஏன் எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவர் பண்ண தப்பு எல்லாத்துக்கும் அவருக்கு தண்டனை கிடைக்க போகுதுங்க கூடிய விரைவில், கூடிய சீக்கிரம். அதுக்கேற்ற மாதிரி இந்த கார்த்தி இருக்கான்ல, அவர் தான் ஒரு பக்கம் சைலண்ட்டாக நின்று இருக்கான். டே கார்த்தி, பார்த்தல வீடியோ ஆதாரத்தை, எஸ்எஸ்கேவா அவர் பண்ண தப்பு எல்லாமே ஒத்துக்கிட்டாரு, இப்பயும் உனக்கு என்னடா வர்றதுக்கு முட்டாள் மாதிரி இங்கே நின்று இருக்கா? நான் முட்டாளா? என்னை பார்த்தா முட்டாள் மாதிரி தெரியுதா? நீங்கள் தான் என்ன முட்டாளாக்க பார்க்குறீங்க? லாஸ்ட் வரையும் உங்களுக்கு அடிமையாக உங்களுக்கு சேவை செஞ்சுன்னு உங்கள் காலடிலே இருக்கணும், என் சொத்தெல்லாம் சுருட்டுன்னு போயிடலான்னு பார்க்குறீங்களா? நீ எனக்கு அண்ணனே இல்லை, நீ எவனோ ஒருத்தன், நீ என் சொத்தெல்லாம் சுருட்டுன்னு இருப்ப, அதை நான் பார்த்துன்னு இருக்கணுமாடா அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தையை விட்டுறாரு. தம்பி நீ வார்த்தையை விட்டுட்ட, இதுக்கு மேலே நான் கை வைக்காம இருந்தால் அது நல்லா இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சு பாருங்க கோவம். அப்படியே சும்மா தாறு மாறு தக்காளி சோறுன்னு அடிச்சு புழிஞ்சு விட்டார் ஒரு பக்கம். அப்படியே சும்மா வாங்கின அடிக்கு ஐயோ இங்கே வலிக்குது, ஐயோ அங்கே வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்ம கார்த்தி கதற உடனே பார்க்கணுமே வாடா போலான்னு சட்டையை பிடிச்சி இழுக்க, நீயும் நானும் வேற வேற, இன்னொரு டைம் என் மேலே கை வச்சா உனக்கு அவ்வளோதான் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கையை எடுத்து விட்டு கார்த்தி உள்ளே போய் டோரை சாத்திடுறாரு. நம்ம தாட்சாயினி ஒரு பக்கம், டே கம்நாட்டி உன்னால தான்டா என் புருஷன் இப்போ ஜெயிலுக்கு போய்க்கிறாரு, நீ எங்கடா எந்த வீட்டில் இருக்க, வீட்டை விட்டு வெளியே போடா அயோக்கிய ராஸ்கோல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கன்னு பார்த்தா என்னமே சொல்லலை. என்னடா இது என்னமே சொல்லலைன்னா இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களன்னா கரெக்டாக சரி ஓகே எஸ்எஸ்கே போனால் என்ன, இவங்க ரெண்டு பேரையும் நம்ம விட்டுறக்கூடாது, அஞ்சலி கார்த்தி இவங்க ரெண்டு பேரும் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்டத்தை நகர்த்தி ஆகணும். ஏன்னா இவங்ககிட்ட இப்போதைக்கு கோவம் இருந்தாலும் கோவத்தை நம்ம காட்டக்கூடாது, கோவத்தை காட்டினோம் அடுத்த செகண்ட் வீட்டை விட்டு கௌதம் கிட்டே போயிடுவாங்க. பொறுமை கடலினும் பெரிது அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக இருக்காங்க. இந்த பொறுமைக்கான அர்த்தம் நல்லா தாங்க இருக்குது. சரி இந்த மாதிரி பிரச்சனைகள் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்தில் எஸ்எஸ்கே இருந்துன்னு நான் ஜெயிலுக்கு போகிறேன்னு மட்டும் எல்லாரும் தப்பு கணக்கு போடுறாதீங்க, திரும்ப வருவேன், திரும்ப வந்து அடிக்க ஆரம்பித்தேன் ஒருத்தரும் தாங்க மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு டைலாக் விட்டுன்னு இருக்காரு. யோ எஸ்எஸ்கே எதுக்கே உனக்கு இந்த வேலை, கம்முனே இருக்க மாட்டியா, எதனா ஒன்று நச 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 குசு குசு குசுன்னு எதனா ஒன்று செஞ்சுனே இருப்பியா, வந்த வச்சுக்க செவுளுகளெல்லாம் பேத்து போடுவேன் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் நம்ம கௌதம் சொல்லி அனுப்புறாரு. அதே சமயத்தில் போலீஸ் இருந்து இனிமேல் உங்களால் வெளியே வர முடியாது எஸ்எஸ்கே, எத்தனை டைம் எத்தனை ஆட்டம் ஆடி கௌதமோட வாழ்க்கையை சீரழிச்சிருப்பீங்க, நான் அவனோட ஃப்ரெண்டு, அவனுக்கு நான் உயிரை கொடுப்பேன், இப்போ உங்கள் மயிரை எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு போயிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் தாட்சாயணி வந்து ஓ ஓனும் ஒப்பாரி வச்சுன்னு இருக்காங்க. டே இலக்கியா கௌதம் நீங்கள் நல்லாவே இருக்க மாட்டீங்க, புருஷன் பிறந்த நாள் இப்படி பண்ணிட்டீங்களாடா. ஆமாம் அவன் அப்படியே சும்மா பால் குடிக்கிற குழந்தை, பிறந்த நாள் வேற அவனுக்கு கேடு, நல்லா ஏழு கழுத வயசுன்னு கூட சொல்ல முடியாது.
கட்டையில் போகிற வயசில் அவனுக்கு என்னடா பிறந்த நாள் கேட்குது, என்ன பிறந்த நாள் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா ஒரு பக்கம் திட்டி விட்டுறாங்க. உடனே என்னவே எதிர்த்துட்டீங்களா, எல்லாத்துக்கும் நீங்கள் அனுபவிப்பீங்க, இந்த தாட்சாயணியோட முழு ரூபத்தை பார்த்துருப்பீங்களா, அதாவது நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா ஒரு கவுண்டரை போட்டுறாங்க. உடனே நம்ம அஞ்சலி இருந்துன்னு நீங்கள் எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டீங்க, நாங்கள் எங்கே போனாலும் பின்னாடியே துரத்தி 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 எங்களுக்கு அடி மேலே அடி கொடுத்துனே இருக்கேன், இங்கேயும் நாங்கள் தஞ்சம் இருக்கக்கூடாது, இவங்க எங்களையும் முடிக்க அடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தானே இந்த இடத்துக்கும் வந்திருக்கீங்க, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள்லாம் நல்லாவே இருக்க மாட்டீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சுறாங்க. உடனே பார்க்கணுமே நம்ம இலக்கியா இருந்துன்னு ஐயோ ஐயோ அம்மா தாயே நீ போடாதம்மா, பிட்டு பிட்டா போடுறியாம்மா, நீ தஞ்சம் தங்கின்னு இருக்க, எந்த குடும்பத்தை எப்படி கெடுக்கலாம், எங்கே போய் எதை சுரட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சும்மா ஆட்டிக்கிட்டு திரு, நீ வந்து இங்கே பேச்சு பேசின்னு இருக்க, இன்னொரு டைம் பேசணும் வச்சுக்க மரியாதை இல்லாத கெட்டு போயிடும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா பேசுகிறாங்க. உடனே அந்த இடத்துக்கு நம்ம ஜானகி வராங்க. ஜானகி வந்து டே கார்த்தி நம்ம வீட்டுக்கு வர முடியுமா முடியாதாடா, அந்த சொத்து தானடா, அந்த சொத்தை அடிச்சு ம தூக்கின்னு போட, அந்த சொத்தை எல்லாமே நீ இப்போயும் உங்கள் அண்ணன் சைன் போட்டு ஆல்ரெடி வச்சுட்டு இருக்கான, அந்த சொத்து மொத்தம் உணுதுடா, உங்கள் அண்ணனுக்கு அந்த சொத்துல எந்த சம்மந்தமே இல்லை, நீயே பாடுறா, அவ்வளோ நல்லவனை பார்த்து இந்த மாதிரி சொல்கிறடா அப்படின்னு சொல்லிட்டு உடனே அங்கே வக்கீல வர வச்சு செக் பண்ணி பார்த்தா ஆமாம் கார்த்தி சொத்து எல்லாமே உங்கள் மேலே மாறி ஒரு வருஷம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அண்ணன் உங்களுக்கு என் மேலே அவ்வளோ பாசமா அண்ணா, டேய் இதெல்லாம் சொன்னால் அந்த எஸ்எஸ்சி உங்ககிட்ட இருக்கிற சொத்தெல்லாம் பிடுங்கிடுவான்டா, உன் நல்லதுக்காக தான் நான் சொல்லாமல் இருந்தேன், ஆனால் நீ என்ன புரிஞ்சிக்காம என்ன தப்பாக நினச்சிட்டல, இதுவே எனக்கு மன உளைச்சலுக்கு ஆளாச்சுடா, என் மனசெல்லாம் புண்ணாயிருச்சு, ரணமாக இருக்குது, வலிக்குதுடா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சுறாங்க. இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுது, எப்படி போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலைங்க. ஆனால் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஒரு சூழ்நிலையை உருவாக்கின்னு இருக்குது. எல்லாத்துக்கும் ஒரு காலம் ஒரு நேரம்னு இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களா, அது போல தான் இங்கே பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துனே இருக்குது. அந்த பிரச்சனையெல்லாம் முடிவுக்கு கொண்டு வரணும்னா இன்னும் நிறைய விஷயமெல்லாம் இங்கே மாற்றி தான் ஆகணும். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம ஆராய்ஞ்சு தீர்மானித்து முழுமையாக இறங்கி வேலை செஞ்சோம்னா நம்மளுக்கு வெற்றி நிச்சயம், இது வீர சத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கள்ல, அது போல தான் இவங்க வெற்றியில் கண்டிப்பாக வெற்றி பெறுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட தான் நம்ம போயிட்டு இருக்கோம். இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான ஆர்வமான ஒன்றுமே இல்லாத வீடியோவை நீங்கள் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நாம் இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து சண்டை சேவல்கள், நார்மல் நாட்டுக்கோழி, நாட்டு மாட்டு நெய் இந்த மாதிரி எல்லாம் சேல்ஸ் பண்ண போகிறோம். அதோட பேஜை ஃபாலோ பண்ணோன்னா அடுத்த வீடியோவில் லிங்க் தரோம், பார்த்து ஃபாலோ பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.